கருப்பசாமி. ஆமா ஆமா, சேலம். தன் பிள்ளையின் வாழ்க்கையில் மன வருத்தம் இருக்குன்னு தீர்க்கணும்னு சொல்லி வந்தது யாரு?
கல்யாணத்தை வேண்டாங்க சாமி.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்கு சைடுல பிரதானமான மெயின் ரோடு ஓடுது.
ஆமாம் சார்.
அந்த மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரமா போனா ஒரு பள்ளத்துல குளம் மாதிரி தண்ணியா கிடக்கு.
சரி சார்.
அந்த கம்மாக்கரையில அந்த காலத்துல ஒரு அம்மன் கோயிலை வச்சு கும்பிட்டு இருக்காங்கடா.
சரி சார்.
கால் வந்துவா. என்னப்பா நல்லா இருக்கியா? கண்டுபிடிக்காடா, கொஞ்சம் பக்கத்துல வாடா, கண்டுபிடிப்போம் என்னன்னு. கண்டுபிடிக்கா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? காலம் உன் பொண்ணை போய் பார்த்தேன், இந்த பாட்டு போடுது ஆனந்த ஜோதி படத்துல, நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? உள்ளத்துக்குள்ள ஒருத்தனுடைய உறவு இருக்குடா, அதை கட் பண்ணாம நீ நினைக்கிற இடத்துல கல்யாணம் நடக்காதங்க.
சரி சார். அது கட் பண்ணணும் சாமி, கட் பண்ணி
கட் பண்ணி தந்துட்டா தெளிவாயிருவியா?
ஆயிரம் சாமி.
கால் வந்துவா. அப்படி இல்லைன்னா உன் புள்ள தற்கொலை பண்ணிக்கணும், உன்னை மிரட்டுவாடா.
உண்மைதான் சாமி.
அதுல இருந்து மாத்தி தந்துடுறேன், என்னை பார்த்துட்டு போ, வெற்றி ஆகி தரேன். நல்லா இரு மகனே, தைரியமா இருந்தா போல. அதே சேலம் மாவட்டம் வியாபாரம். என்ன வியாபாரம்? கால் வந்துட்டுவாங்க. சேலமா இது விட்டா சந்தோஷமா இரு, நான் இருக்கேன் உன் கூட. உட்காரலாம். உங்க எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், ஒரு வீர வாலி வந்து ஒரு முனீஸ்வரன் ஒரு சாமி இருக்காரு.
நியூஸ் இருக்கிறது
சரிதானா? இருக்காரு. அதே இடத்துல காளியம்மன் ஒரு தெய்வமும் அந்த எல்லையில இருக்கா. இப்ப 3 ஆண்டு காலங்களாக நீங்க நடத்துற தொழிலை சரியா நடத்த முடியாத பணம் பற்றாக்குறையும், உங்களுக்கு பொருள்கள் சரியான நேரத்துல வந்து சேராத வேதனையும், இந்த தொழில் முதலீடு கொள்வதற்கு கொள்முதலுக்கு பணம் இல்லாத குத்தமும், இதனால ஒரு டாக்குமெண்ட் அடமானம் வைக்கணுங்கிற நிலைமையும் உங்களுக்கு இருக்கு. உண்மையா இல்லையா? காலை வச்சாச்சு, காலை வச்சாச்சு, மீட்டுவோம். என்ன வெற்றி மாற முடியும் பிள்ளைக்கு சூப்பரா விடுறா.
தயாரித்து வைக்கப்பட்ட ஆபரணங்கள் ஆடைகள் எல்லாம் கொஞ்சம் சேதம் அடைந்து நீ நஷ்டமாயிட்டியாம்ல.
ஆமாம் ஆமாம்
ரெண்டாம் தரம் நெய்தானும் கூட சரி வராதுங்கிற அளவுக்கு நீ நஷ்டப்பட்டுட்டியாம்ல. உண்மைதானா?
ஆமாங்க சார்.
அப்படி ஓட்ட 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 எல்லாம் ஏற்பட்டிருக்கு, நஷ்டமாயிடுது.
2 கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ்.
அதனால அதை மீட்டி தெளிவு பண்ணி உங்களுக்கு ஒரு இடத்துல நீங்க பணம் இப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கோடி ரூபாய் வாங்கி தரேன். கால் கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாணியப்பர கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. வாப்பா இந்தாடா பணம் கிடைச்சாச்சு, தொழிலை மீட்டி தரேன், என் பேரை சொல்லி நல்லாரு, சந்தோஷமா இருக்கும். புல் வாங்கி கொடுத்துரு, அசத்திடுவோம் இன்னைக்கு இருந்து என்னை பார்த்து போங்க, நல்லாரு போய்க்கலாம். இந்த கனி இதுவே நற்கனி. ஆனந்தமடைங்கள் செல்வங்களே.
சாமி இப்போ பார்த்துக்கிற மாப்பிள்ளைக்கு அமைச்சு
பக்கத்துல வந்துக்காங்க. சேலம் எல்லை இரும்பு சம்பந்தமான தொழில் பார்க்கறது யாருப்பா? இப்போ 6 மாதமா நீ நடத்துற தொழில நிம்மதியா நடத்த முடியாத பிரச்சனை வந்து நிக்கி. உண்மையா இல்லையா? அதுக்கு காரணம் கூட இருக்கிறவங்களால ஒரு குழப்பம் நடந்திருக்குமோங்கிற ஒரு சந்தேகமும் உன் மண்டையில இருக்கு. நடந்தது உண்மை. கோடு குண்டாமட்டி மந்திரம் தந்திரம் இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போதைக்கு உனக்கு கடன்களும் மனவேதனையும் இருக்கு. அதனால இன்னும் ஒரு மிஷினரிஸ் வாங்கணுங்கிற ஒரு திட்டம் கூட நின்னு போச்சு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவா. வேற என்னப்பா வேணும்? கண்ணை முடிக்கான அங்க வந்து பார்க்கட்டும். உன்னுடைய இடத்தை பணமாக்கணும்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்க. அதுக்கு 2 பேருடைய ஒப்புமை சரியில்லாத ஒரு குழப்பம் உள்ள இருக்கு. அவங்கள சரி பண்ணி உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா, வரலாம். இந்தா இந்த கனியை கொண்டு விற்க வேண்டிய இடத்துல போடு, வெற்றியாக்கி தரேன். ஒரு வண்டி ஒண்ணு எடுத்து தரேன், அதையும் வச்சு நல்லா ஓட்டிக்கான். லாரி ஜம்முன்னு ஓட்டு போ, நல்லா இருக்கும். கருப்பசாமி ராஜபாளையம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அண்ணன் தம்பி பிரச்சனையுடைய யாருப்பா?
உன்னுடைய வீட்டு எல்லைக்குள்ள செய்வன தகடு இருக்குடா. அப்புறம் கிருஷ்ணகிரிக்கு சொன்ன பாத்தியா, அது இருக்கு. அது உன் கண்ணுக்கு தெரிஞ்சு எடுக்கணுமா அல்லது நானே அந்த சக்தியை தீர்க்கணுமா? தீர்த்திடணும். அது யாரு செஞ்சான்னு கேட்டா பகை வரும். ஆளை சொல்லணுமா வேண்டாமா? அது நீ பொம்பளை, நீ வாழ வந்தவா, நீ சொல்லி சமாளிச்சிருவ. அவன் கூட பிறந்த கூட நாளைக்கு கூட வேண்டாமா? இப்ப தெரியுதா? கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா எவன் காக்கா மரமண்டைகள் புரியாது, புரியுதா? அதனால அதுல குழப்பம் இல்லாம நான் ஆக்கி தந்துடுறேன். இவளாலதான் நீ இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டுன்னு இவன் மேல ஒரு அவப்பேரே உண்டு. உண்டுமா கிடையாதா? ஆனாலும் நீ இங்க சாந்தமா பேசுவ, அங்க கொஞ்சம் அதட்டி தான் பேசுவ. உன் புத்தி அப்படித்தான். கால் வந்துட்டுவான். அந்த சக்தியை தீர்த்து தந்துடுறேன். உன் இடத்தை உன் பங்கை நான் உரிமையா வாங்கி தந்துடுறேன்டா. வெற்றி உண்டு. இந்த அப்படி சமாளிச்சு தரேன். வெற்றி உண்டு. ஜெயிச்சுக்காங்க. இந்தா மகளே, நல்லா இரு, நல்லா இரு, தடுமாறாத. ஓகே, வெற்றி உண்டு. அதே ராஜபாளையம் வெள்ளை பணம் சம்பந்தமாக சகோதரர்கிட்ட பகைச்சவன் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உனக்கு சேர வேண்டிய பணம் சில லட்சங்கள், அதை வந்து உனக்கு செம்மையான நேரத்துல கொடுக்க முடியாது, நீ என்ன செஞ்சிருவேங்கிற அளவுக்கு இப்போ பகை வந்து சேர்ந்திருக்கு. இதுக்காக போலீஸ் ஸ்டேஷனை நாடி வெற்றி கிடைக்கும்ங்கிற நிலைக்கு நீ முயற்சி செய்து நீ ஜெயிக்கிற. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். சரி போரு வாரேன், நீ ஏன் கவலைப்படுத? நான் பார்த்துக்கிறேன். இந்தா, வேற என்னடா வேணும்?
கஷ்டமா ஜீரோ ஒரு பொழுது கஷ்டம் ரெண்டு பேரும் கஷ்டம்.
பக்கத்துல வா. அந்த கஷ்டத்தையும் தீர்த்தாரேன், உனக்கு தர வேண்டிய பணத்தையும் நான் வாங்கி தரேன். வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். திருமங்கலம் பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருப்பா? என்னப்பா வேணும், என்ன செய்யணும்?
குடும்பத்துல ரொம்ப பிரச்சனை.
பொம்பளை பிள்ளைக்கு என்ன பிரச்சனை?
உங்களை வீட்டில் அம்மா எதுவும் நம்மளை பற்றி எதுவுமே கண்டுக்கல.
கால் வந்துட்டுவா. அமைதி அமைதி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கலையாம். மனைவி கணவன் என்ற அன்பு பாசத்தோட அந்த வீட்டுக்குள்ள வாழ முடியவில்லை என்பது உன்னுடைய கருத்து. உண்மையா இல்லையா? ஆனா வேற யாராலும் ஒரு குழப்பம் நிறைந்திருக்குமோ என்ற ஒரு மனவேதனை உன் உள்ளத்தில். இதை பற்றி பேசியும் தீர்க்க முடியல, அதை நான் வெளிப்படையா தெரிஞ்சுக்கிறவும் முடியல. ஆனா அவளுடைய நடைமுறை பண்போ என் உள்ளத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல என்ன ரகசியம் இருக்குன்னு கருப்பசாமி உடைச்சிட்டாருன்னா நான் நிம்மதி ஆயிருவேன். அதைத்தான் கேட்க வந்திருக்கேன். சொல்லவாடா? ஏன்னா சொல்லவா என்ன? கால் வந்துட்டுவான்.
தப்பு இல்லையா? ஏமாத்திடுவேன். உன்னுடைய கட்டுமனையுடைய தென்பால் போய் பார்த்தேன், பெரிய ஆயின்னு ஒரு தெய்வம் இருக்கு, இருக்கலாம். அதனுடைய ஒரு ஓடையின் கரையோரத்துல நான் கருப்பசாமி இருப்பேன். அந்த முக்குல திருப்புற இடத்துல விநாயகரும் என் தங்கை காளியும் குடியிருப்பார்கள். உண்மையா இல்லையா? என்னடா இதற்கு இடையில உன்னுடைய மனைவியருடைய மனம் திறந்த மனதாக இல்லை. இதுவரை நீண்ட காலங்கள் உங்ககிட்ட மனம் திறந்து பேசி கொண்டு இருந்தவா இப்ப 1.5 வருஷமா மனசுல ஒரு மாற்றம் இருக்கு. இந்த மாற்றத்துக்கு வேற ஏதும் நட்புகள் இருந்து குழப்பம் விளைவிக்குமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. அப்படி தவறான நடவடிக்கை அவளிடம் இல்லை. புரிஞ்சுக்கிட்டியா? இப்ப கிரகங்கள் படி கொஞ்சம் மன ஊக்கம் குறைவு. அதனால உங்க ரெண்டுக்கும் இந்த கருத்து வேறுபாடு இருக்கு. அவ மனதை செம்மப்படுத்தி உன்னோட ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவான். ஒரு வாரம் காப்பா, அதை கொடுத்துட்டா அவனுக்கு சாந்தமாயிருவான். ஓகே, என்னம்மா நல்லா இருக்கே? வேற என்னடா வேணும்?
வீட்டில் தெய்வத்துக்கு என்ன சாமி கொஞ்சம் என்ன வித்தியாசம்?
அந்த தெய்வம் போய் ஒரு வருஷம் ஆயிடுது,
வீட்டுக்குள்ளே இருக்கா என்னாலும் ஒன்றும் தெரியல.
ஒரு வருஷம் ஆயிடுது. அதை வர வைக்கிறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன், செம்மையாக்கி வைக்கிறேன். பொடி செம்மையா இருந்துட்டான். நல்லா இரு மகனே, நினைச்ச நேரம் கூப்பிட வைக்கிறேன். போதுங்களா? வா, நல்லா படிப்பான் போடு.
பள்ளிக்கூடமாக சாமி.
அதே திருமங்கலம் பகுதி. அப்படியா? அப்படியா? பூந்தோட்ட காவல்கார தகப்பனும் பிள்ளையும் கால் வந்துட்டு வாங்கப்பா. இதெல்லாம் என்னது இந்த பையில? இந்த பையில என்னதுப்பா?
வெத்தலை பை.
உங்க ஐயா வெத்தலை போடுவார பக்கத்துல. குழப்பமெல்லாம் சீக்கிரம் வந்துடணும். என்ன செய்யணும்ப்பா உங்களுக்கு?
நம்ம வயசு கூடிக்கிட்டே இருக்கு, திருமணம் நடக்கணும் நமக்கு. வட்டி தொட்டியெல்லாம் ரொம்ப சீரழியுது.
இடையில ஒரு பொம்பளைகிட்ட பேசி பழகி குழப்பம் வந்துச்சு, அதெல்லாம் மாறி போச்சா? அதான் காத்துல பூ வைக்கன்னு பார்த்தேன், கால் வந்துட்டுவான். அப்பனுக்கு தெரியக்கூடாது.
ஒரு பெண்ணின் சாபம் உனக்கு இருக்குடா. ஏற்கனவே ஜோதிடத்தின் மூலமாக அப்படி ஒரு சில செய்திகள் நீ கேள்விப்பட்டதுதான். அந்த சாபத்தை நீக்கி உன்னை சந்தோஷமா திருமணம் முடிச்சு வாழ வச்சா போதும்ல. வரக்கூடிய வியாழக்கிழமை சாயங்காலம் என்ன வந்து பாருங்க, ஜெயிச்சு தரேன், மனக்கோலமாக்கி தரேன். ஒரு இடம் சம்பந்தமான வேதனையும் வீட்டுல இருக்கும், அதை தீர்த்து குழப்பமாக்கி தான் ஆக்கிறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு உபயோகி தரணுமா இந்த உலகத்துல?
அவர் கால் வலியை தீர்த்து வைங்க. கால் வலி
ஜெயிக்கிறேன். ஓகே கருப்பசாமி. ஆமா, அப்படியா? எந்த ஊரு? புதுக்கோட்டை. உடம்புல அருள் எடுத்து வரக்கூடிய தெய்வத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா, நீங்க அங்க இருங்க, வரேன். கண்ணை மூடுறா, சாமியை கூப்பிடுறா பாப்போம், வரானான்னு பாப்போம். என்ன இது குறவையா ஊழ விடுறதா? போதும், எரிச்சல் விடுதல். கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன்டா, முத்துக்கருப்பசாமின்னு ஒரு சாமி இருக்காரு. இருக்காராடா?
இருக்காரு, ஒரு சாமியார் இருக்காரு, வந்து ஆடுறாரு.
இருக்காரு.
ஆனால்
ஆனா உங்க குடும்பத்துல முன்னோர்களுக்கு சாமி வந்தது உண்டு, பாதியில் நின்றது உண்டு. ஆனா இப்போ நீ அந்த சாமி அருள் வேணும்னு ஒரு ஆசை உன் உள்ளத்துல இருக்கு, இருக்கா இல்லையா?
அதான் வந்த சாமி தான், நானா இது பண்ணல. அதான் வந்து ஆடுது, பேச மாட்டேங்குது, எதுவும் பண்ண மாட்டேங்குது.
இப்ப பேசி என்ன நடந்துற போகுது?
அதுக்குள்ள வாங்கிக்கணுமா இல்லையா? சாமிக்குள்ள நம்ம கொடுக்கணுமா இல்லையா? சாமி மட்டும் தங்கிருச்சு, அதுக்குள்ள கரும்பு எல்லாத்தையும் என்ன கேட்குதா செய்யணும்ல.
கரும்புனா என்னது தெரியுதா? இப்ப வாயில வச்சு கடிச்சோம்ல, அது கரும்புனா என்னது? கேட்டாய் வெட்டணும்லாடா, வெட்டணுமா வேண்டாமா?
அது கேட்டு வாங்கிக்க, என்ன செய்யணும் அதை செய்யணும்.
கேட்டுக்காங்க. அந்த சாமி வருமா வராதான்னு ஒரு முடிவு எடுப்போமா நம்ம?
ஆ
கண்ணை மூடி உட்கார். இந்த சிவராத்திரிக்கு வந்துருவான்டா, கால் வந்துட்டு வா.
வருஷத்துல அந்த ஒரு நாள் வருவார். கேட்கறத கொடுத்துட்டாங்க, வெற்றி ஆகிக்காங்க. அதுக்காக அவரை கூப்பிட்டு குறி சொல்ல முடியும்னு மட்டும் நினைச்சிடாது, அது நடக்காது. வெற்றி ஆகிக்கா போயிட்டு. கருப்பசாமி, ஆமா, அதே புதுக்கோட்டை எல்லை தெய்வத்தை பத்தி கேட்க வந்தது. உங்க வீட்டு தெய்வம் என்ன சாமி? கால் ஒன்று வரலாம். அங்கெங்கு மெனாதபடி அனந்தமாய் நின்ற ஜோதி அருள் வந்த நாயகி அகிலாண்ட ஈஸ்வரி அக்கினி சட்டிக்காரி ஆயிரங்கண் பானைக்காரி அகிலாண்ட நாயகி அனந்த ரூபிணி என் ஆத்தாரே வந்திடம்மா. போடே கால் ஒன்று வரலாம். இந்த தெய்வத்தை திடீர்னு கெட்டிட்டாங்களே, உண்மையா இல்லையா? அந்த கெட்ட உழைச்சி உனக்கு கூப்பிட்ட நேரம் பதில் சொல்றதுக்கு நான் வர வைக்கணும். இந்தா வந்துருவான், வெற்றி உண்டு, எல்லாம் நடத்தி தந்துருந்தேன், ஜெயிச்சுட்டாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அமைதி அமைதி. 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழில் நஷ்டமும் மனவேதனை அடைஞ்சிருக்கிறான். இப்போ அந்த தொழிலை தொடங்கி உன்னை பல கோடிக்கு ஆர்டர் வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, இந்த வரலாம், இந்தா வெற்றியாகி தரேன், நல்லா ஆகிட்டான். அதே பெங்களூர் எல்லை, Bangalore
Bangalore, Bangalore.
தன்னுடைய வீடு சம்பந்தமா மன வருத்தம் அடைந்தவன் யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய வீடு நிலைக்கும் நிலைக்காதுங்கிற ஒரு குழப்பமான நிலை உனக்கு இருந்துகிட்டு இருக்கு. அத ஆபத்து இல்லாம ஒண்ணு விட்டு அகலாம மீட்டி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல வாயா. உன்னுடைய மனக்கோலத்தை பற்றிய ஒரு குழப்பம் இருக்கு, திருமண சம்பந்தமான குழப்பம். அது ஏன் நடக்குமா, இந்த பிறவி எனக்கு நடக்காதாங்கிற ஒரு சந்தேகம். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. திட்டமும் காப்பாத்துறேன், உனக்கு கல்யாணத்தையும் இந்த ஆண்டுல முடிச்சு வைக்கிறேன். சந்தோஷமா இரு.
பக்கத்துல வாப்பா. அதே பெங்களூர் எல்லை வீட்டுல பொம்பளை ஆளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வருத்தப்பட்டு வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுல செய்வனை கோளாறு எது நடந்திருக்கான்னு பார்த்தேன். நடந்திருக்கிறது உண்மைதான். அதனால இவனுக்கு உயிருக்கு ஆபத்து வருமோ என்ற ஒரு பயம் உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். இடுப்புக்கு கீழ் வலியும் இதயம் சம்பந்தமான படபடப்பான உணர்வும் நடக்கு. அதுல இருந்து மீட்டி காப்பாற்றி தந்தா போதுங்களா? கால் வந்துடலாம். இந்தா உடல்நிலையை காப்பாற்றி தரேன், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி தொழிலை நஷ்டப்படாம காத்தாரம்பா. கிடைக்கும், கிடைச்சாச்சு, இந்த வருஷம் கிடைக்கும். அவனை கூட்டணும், முதுகு தண்டை ஆபரேஷன் இல்லாம காப்பாற்றி தரேன், போயிட்டு வா. அதே பெங்களூர் எல்லை நான் புதுமையா ஒரு தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு ஒரு உதவி கருப்பசாமி தரணும்னு கேட்டது யாருன்னா கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். ஆமா, அப்படியா? 3.5 ஆண்டு காலங்கள் உன்னுடைய தொழில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. இப்போதைக்கு நீ கடன் பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க. அதனால இந்த ப்ராஜெக்டை மாற்றி வேற தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற ஒண்ணு உனக்கு ஓடுது. கால் வந்துட்டு வா. அதுக்கு நான் பணமும் தாரேன், தொழிலை வெற்றியாக்கி தாரேன். நல்லா இருக்கும், மகனே. கிடைச்சிரும், ஜெயிச்சு தாரேன். அந்த கேஸை அடிப்போம். இப்படி ஓகே
சாமி, என் மனைவி வந்து கடன் வாங்கி யாருக்கோ கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க.
செய்து தாரேன். இந்த அப்படி கண்ண முடிக்கா சக்தி கிடைக்கும். ஓடு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டு கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.